Welcome to Great Homemakers. இன்னைக்கு அவலை வச்சு இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு புடி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், டின்னராக இருக்கட்டும், சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ அவல் புடி கொழுக்கட்டைக்கு ஒரு மீடியம் அவல் எடுத்திருக்கேங்க. இது வந்து இந்த காஃபி டம்ளரில் 2 டம்ளர் அவல் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அவலை வந்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு இந்த அவல் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இது ஊறணும், ரொம்ப தண்ணி வேண்டாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு இந்த அவல் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அவல் பாருங்க, நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கு. இதே வந்து நீங்கள் லேஸ் அவல் யூஸ் பண்ணினா நீங்கள் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணால் போதும். தண்ணி மட்டும் ரொம்ப கரெக்டாக நம்ம வந்து இதில் விட்டு வைக்கணுங்க. ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நமக்கு பிடிக்க முடியாது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்து ஊறி இருக்கு. புடிக்கொழுக்கட்டைக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். இஞ்சி பொடியாக கட் பண்ணால் இஞ்சி, கருவேப்பிலை, அரை கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வெஜிடபிள் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, சும்மா ஒரு சாட்டே பண்ணணும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஊற வச்ச அவலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உப்பு பெருங்காயம் போட்டுட்டோம். அதில் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற வச்ச அவலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் வேலையே இல்லைங்க. அவல் ஊற வைக்கிற நேரம் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இது நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம புடிக்குழக்கட்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி விட்டது வந்து அவல் நல்லா ஊறி இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம புடி கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. அடுப்பில் ஒரு ஸ்டீமர் போட்டிருக்கேன். நல்லா ஹாட்டாக இருக்குது. நம்ம பிடிச்சி வச்ச புடி கொழுக்கட்டையை வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணால் போகிறோம்.
இந்த ஸ்டீமரை மூடி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம இதை ஸ்டீம் பண்ணலாம். இந்த அவல் புடி கொழுக்கட்டை ஸ்டீம் ஆகிறதுக்குள்ளே அதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு புதினா சட்னி பண்ணிடலாம். ஃப்ரெஷ் புதினா, ஒரு கை புதினா, காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி, தேங்காய் ஒரு கப், பொட்டுக்கடலை வந்து ஒரு அரை கப், சட்னிக்கு தேவையான உப்பு, பெருங்காய பொடி கொஞ்சம், கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம அரைச்சி நம்மளோட அருமையான புதினா சட்னி வந்து ரெடி. 5 மினிட்ஸ் ஆயாச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவல் வந்து சீக்கிரம் வெந்துடும். சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம எடுக்கலாம். கண்டிப்பாக இந்த புடி கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா சட்னி இல்லை தேங்காய் சட்னி அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.